அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். சந்திரிகா அம்மையாருக்கு ஏது இவ்வளவு பணம்? 250 மில்லியன் ரூபா பொறுமதியுள்ள பணங்களை பிரைம் மினிஸ்டர் ஹரிணி பெர்னாண்டோவுக்கு கையளித்து வெள்ள மண்சரிவு அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளுக்கு வழங்குவதற்காக கையளிக்கப்பட்டிருந்தது. அவர் என்ன ராஜபக்ஷக்களைப் போல ஊழல் செய்தவரா? மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவரா? அவருக்கு எங்கிருந்து இந்த பணம் வந்தது? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 1957இல் பண்டாரநாயக்க அவர்கள் மரணமடைகின்றார்கள். அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த சிரிமாவோ பண்டாரநாயக்க சைனாவுக்கு மிக உதவிகளை செய்திருக்கிற காரணத்தால் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபம் BMICHஐ அன்பளிப்பாக நம் இலங்கைக்கு கையளித்தது. அந்த வேளையில் 1975இல் பண்டாரநாயக்க ஃபவுண்டேஷன் என்ற ஒரு தொண்டு அமைப்பை ஆரம்பித்து சட்ட மூலத்தை ஏற்படுத்தி அந்த பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபத்தை அந்த அமைப்பினூடாக நிர்வகித்து வருகிறது பண்டாரநாயக்க ஃபேமிலி. அந்த அடிப்படையில் தான் அந்த காலம் முதல் இன்று வரை அந்த BMICHினூடாக திரட்டிய லாபங்களை, மக்கள் மூலமாக திரட்டப்பட்ட அந்த பணங்களை மக்களுக்காக கையளித்து இன்று மக்களின் ஒரு தலைவியாகவே உண்மையில் போற்றப்படக்கூடியவராக மாறிவிட்டார் நம் சந்திரிகா அம்மையார். ஸோ மக்களிடமிருந்து சம்பாதித்த அந்த காசை சரியான முறையில் மக்களுக்கு உதவி தேவையான ஒரு சந்தர்ப்பத்தில் 25 கோடி ரூபாய்களை கொடுத்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து விட்டார் சந்திரிகா அம்மையார். உண்மையில் வாழ்த்துக்கள். அவர் ஒரு ஊழலற்ற ஒரு நேர்மையான ஆட்சியாளர் என்பதை இன்று நிரூபித்து விட்டார். உண்மையில் பாராட்டுக்கள். இதே போல ராஜபக்ஷ குடும்பத்திலும் கூட அவர்கள் களவண்ட காசுகளையும் இந்த வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி மக்களுடைய இழப்புகளை ஈடு செய்வதற்காக, நிவாரணத்துக்காக அவர்கள் மூட்டை மூட்டையாக கொள்ளையடித்த பணங்களை கொடுத்து உதவினார்கள் என்றால், ஒருவேளை யுத்தத்தை நிவர்த்தி செய்த அந்த நன்மைக்காக ராஜபக்ச குடும்பத்தையும் மக்கள் போற்றுவார்கள், புகழ்வார்கள். எனவே அவர்கள் இனிமேலாவது சிந்திப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு காணொளி சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.